பாரதி. பாரதிதாசனுக்கு பின் பெண் உரிமைகள் குறித்து அதிகம் எழுதியவர் ரா. மீனாட்சி. யாரை கவிஞர்களின் கவிஞர் என அழைப்பர்? ஞானக்கூத்தன். தீதும் நன்றும் பிறர்தர வாரா நோதலும் தணிதலும் அவற்றோரென்ன? எழுதியவர் கணியன் பூங்குன்றனார். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். லிட்டன் பிரபு எழுதிய ரகசியவழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் மனோன்மணியம். திருக்குறளில் உள்ள பொருட்பாலின் இயல்கள் அரசியல், அங்கவியல், ஒழிபியல். யாப்படி பலவினுங் கோப்புடை மொழிகளை ஏற்புலி இசைப்பது எந்த பொருள்கோள்? கொண்டு கூட்டுப் பொருள்கோள். விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு என்ற வரியில் மீனவன் என்பது யாரை குறிக்கின்றது? பாண்டியன். ஆசிரியரிடம் சிலப்பதிகாரம் எவ்வாறு முத்தமிழ் காப்பியம் ஆகும் என்று மாணவர் கேட்டல் அறியாவினா. நன்றி.